ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா நம்ம captainvijayakanth மற்றும் ராதிகா இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து நடித்த எவர்கிரீன் படங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது காலகட்டத்தில் vijayakanthும் ராதிகாவும் இணைஞ்சி படத்தில் நடித்தாலே அந்த படம் செம்ம ஹிட் ஆகும். அதுவும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு நண்பர்களாக பழகுனாங்க. அது நாளடைவில் காதலாக மாறிச்சு. இந்த விஷயம் அப்போ உள்ள சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சுன்னா நம்ம கேப்டன் வந்து அவருடைய உயிர் நண்பர் ராவுத்தர்கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்லும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ராதிகா வேண்டாம், அவங்க ஒரு சினிமா கூத்தாடி, அவங்களால நம்முடைய நட்பு பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காதலை முறிய வச்சு, அதுவும் இல்லாமல் நம்ம பிரேமலதாவை vijayakanthுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தது நம்ம இப்ராஹிம் ராவுத்தர் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த இனிக்கும் இளமை. இந்த படம் தான் vijayakanthும் ராதிகாவும் சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம். ரெண்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த நீதியின் மறுபக்கம், இதுலையும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. மூணாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த நானே ராஜா நானே மந்திரி, இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். இந்த படம் அந்த காலகட்டத்தில் அதிகமான வசூலை அள்ளிச்சு. நாலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த தர்ம தேவதை, இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. அஞ்சாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் வெளிவந்த சிறைப்பறவை, இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. ஆறாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த வீரபாண்டியன், இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. ஏழாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த உழவன் மகன், இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம், அதிக வசூலை வாரி குவிச்ச படம். எட்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த தென்பாண்டி சீமையிலே, இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். ஒன்பதாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன், இந்த படத்தை பார்த்து உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படம் ரொம்ப ரொம்ப தாறுமாறான படம். அது இல்லாமல் அதிக வசூலில் இந்த படமும் பெற்று தந்துச்சு. பத்தாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த உழைத்து வாழ வேண்டும், இந்த படத்துலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. பதினொன்னாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த நல்லவன் அப்படிங்கிற படத்துலையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. பனிரெண்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த தெற்கத்தி கள்ளன், இந்த படத்துலையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. பதிமூணாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த காலையும் நீயே மாலையும் நீயே, இந்த படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் என்ன வீடியோ உங்களுக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.